இறைவன் பெண் உருவத்திலும் ஆண் உருவத்திலும் இருப்பான் என்று சொல்வார்கள். ஏனால் படைத்தவனே அவன்தானே. அப்படி இருக்கும்போது இப்பொழுது பாருங்கள், நான் ஆணாக உங்களுக்கு தெரிகிறேன். ஆனால் என் குரலோ பெண் குரலில் இருக்கிறது. இப்பொழுது நான் பேசப்போவதெல்லாம் உங்களிடம் ஒன்றே ஒன்றுதான். அது என்ன? எப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் என்னிடம் கேட்க நினைக்கிறீர்களோ அப்படி கேளுங்கள். ஏனால் நான் தான் உங்கள் முன் நிற்கும் இறைவன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். மனித ரூபத்தில் இறைவன் இருக்கிறான். ஓகே, இப்போ நீங்க கேள்விகள் கேட்கலாம். இறைவா, நீ ஏன் இந்த மனித படைப்பை படைத்தாய்? அவர்களுக்குள் ஏன் இத்தனை மாற்றங்களை உருவாக்கினாய்? செடி கொடிகள், மரங்கள், பூக்கள், பறவைகள், காக்கை குஞ்சுகள், கன்றுகள், மாடுகள், ஆடுகள், இவைகள் அனைத்துக்கும் ஒவ்வொரு குறையும் வைத்துவிட்டு மனிதன் என்ற படைப்பிற்கு மட்டும் ஆறு ஆறு அறிவை கொடுத்து ஏன் இப்படி வதைக்கிறாய்? மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி சாய்த்து பலவீனமாக்கிவிட்டு குருவி குஞ்சுகளுக்கு கூட கூடு இல்லாமல் ஆக்கியது ஏன்? நீங்கள் கேள்வி கேட்கும்போது புரிகிறது. ஏனென்றால் உங்களுக்கு தேவையானதை மட்டும் உங்கள் பசிக்கு நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள். ஆனால் பறவைகள் தங்களுக்கு மட்டுமே அதை பார்த்துக் கொள்கிறது, மற்ற யாரையும் துன்புறுத்துவது இல்லை. ஆனால் மனிதன் மட்டுமே எப்பொழுது எங்கே அவனுக்கு பசி தோன்றும் என்று யாருக்கும் தெரியாது. இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனும் கிடையாது, சால்வும் கிடையாது. ஏனால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை அடித்து சாப்பிடும் நோக்கத்தோடு கூட இருப்பான். அது உங்களுக்கு தெரியாது, எனக்கே தெரியும். அனைத்தையும் படைத்தவன் அல்லவா நான். நானே குழம்பி போய் கிடக்கிறேன். என்னிடம் இந்த கேள்வியை கேட்டால் பதில் இல்லை என்று தான் சொல்லுவேன். ஏனால் படைத்தது மட்டுமே நான். அறிவையும் கொடுத்திருக்கிறேன். ஆனால் பசி என்று ஒன்றை அவனிடம் கொடுத்துவிட்டு தவறு செய்து இன்று முழித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த தவறுகளுக்கெல்லாம் பரிகாரம் என்ன என்று யோசிக்கும் போது சுனாமியையும் புயலையும் நான் உண்டு பண்ணுகிறேன். அதிலாவது இதுகளெல்லாம் அழிந்து போகட்டும் என்றால் நல்லவர்களும் அதில் அழிந்தே.